அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Madurai Samayalல எறா பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எறா பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு முக்கால் கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கிறேன். அதை ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. பிரியாணி செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அரிசியை ஊற வச்சுருங்க. எறா பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு நாலு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்டார் பூ சேர்த்துக்கோங்க. ஒரு எட்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கல்பாசி சேர்த்துக்கோங்க. ஒரு எட்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஜாதி பத்திரி பூ சேர்த்துக்கோங்க. ஒரு இரநூறு கிராம் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னரமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னரமாக வ வர்றதுனால தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்துக்கூடயே ஒரு மூணு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு பொன்னரமாக வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லேசாக வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே பொரிச்சிட்டிங்கன்னா தான் கலர் பொடி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதுவே கலர் நல்லா கலர் வந்துடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் தயிர் சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு கிலோ இறாவை தோல் உரிச்சிட்டு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். ஒரு உலக்கு அரிசிக்கு ஒன்றரை உலக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே இறாவில் தண்ணி விடும், அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. அரை உலக்கு தண்ணி. ஏற்கனவே வெங்காயம் தக்காளியில் உப்பு சேர்த்துருக்கோம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டு தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் ஊற வச்ச அரிசியை வடிகட்டிட்டு அது கூட சேர்த்துக்கோங்க.
அரிசியை போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க, கொதி வரட்டும். ஒரு எலுமிச்சம்பழத்தை சாறு எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணிக்கு அரிசிக்கு லெவலாக வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தம் போட்டுக்கலாம். தண்ணி அரிசி லெவலாக வந்துருச்சு. இப்போ அதை இறக்கிட்டு தோசைக்கல்லை சூடு பண்ணி அது மேலே வச்சு தம் போட்டுக்கலாம். அடியில் தோசைக்கல் வச்சுக்கோங்க. பிரியாணி பாத்திரத்தை தூக்கி வச்சு அதுக்கு மேலே இலை போட்டுடலாம். வாழை இலை போட்டுக்கோங்க. ஒரு வாழை இலையை போட்டு மூடி தம் போட்டுருங்க. தம் போடுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை பிடிச்சி மேலே வச்சுருங்க. தண்ணியை வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து சிம்லேயே வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ தம்மு போட்டு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு சாதத்தை க கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா அடி பிடிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது. இப்போ எறா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் madurai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.